அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சமயம் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மகள் சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்ப்பதற்காக வீட்டிற்கு சென்றார்கள். வீட்டில் நுழைந்ததும் சுவனப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எழுந்து வந்து சலாம் சொல்லி அன்பு தந்தையை வரவேற்று அமர வைத்தார்கள். அப்போது அவர்கள் ஒட்டகத்தின் முடியினாலான ஒரு முரட்டு துணியை அணிந்திருந்தார்கள். இதை பார்த்த கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் அருமை மகளின் வறுமையைக் கண்டு கண் கலங்கினார்கள். பிறகு அன்பு மகளை நோக்கி, எனது அருமை மகள் ஃபாத்திமாவே, இவ்வுலகத் துன்பங்களை இன்று பொறுத்து கொண்டால் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அருட்கொடைகளும் பெரும் பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சுப செய்தி சொல்லி ஆறுதல் அளித்தார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போதும் என்ற மனம் படைத்தவர்கள். உலகப் பொருட்கள் மீது ஆசைப்பட மாட்டார்கள். இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்வார்கள். மிகவும் முடியாத பட்சத்தில் தனது அருமை தந்தை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மட்டுமே உதவி கேட்பார்கள். தனது அன்பு கணவரை ஒருபோதும் கஷ்டப்படுத்த மாட்டார்கள். அன்பு மகளின் முபாரக்கான ஒட்டகத்தின் முடியினாலான ஒரே ஒரு முரட்டு துணி மட்டும் இருப்பதை பார்த்து கண் கலங்கி துன்பங்களை பொறுத்து கொள்ளும்படியும் அதனால் மறுமையில் கிடைக்கும் மாபெரும் பாக்கியங்களையும் எடுத்துச் சொன்னார்கள். எனது அருமை தீன்குல பெண்களே, நீங்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல போதும் என்ற மனதுடன் பேராசை கொள்ளாமல் வாழ பழகிக் கொள்ளுங்கள். மறுமையில் சுவனத்தின் அருட்கொடைகளும் பெரும் பாக்கியங்களும் உங்களுக்குத்தான் கிடைக்கும். எனவே ஏழ்மை, துன்பம், கஷ்டங்களை மனப்பூர்வமாக தாங்க பழகிக் கொள்ளுங்கள். இதோ சுவனத்து தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லும் ஒரு விஷயத்தை கேளுங்கள். எங்கள் குடும்பத்திற்கு ஒரே ஒரு செம்மறி ஆட்டுத் தோலிலால் ஆன விரிப்பு தான் இருந்தது. பகலில் ஒட்டகங்களுக்கான தீனி அதிலே போட்டு வைப்போம். இரவிலே அதனை விரித்து படுத்துக் கொள்வதற்காக பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ்வின் தூதரின் அன்பு மகள் வீட்டில் படுப்பதற்கு ஒரே ஒரு விரிப்பு மட்டுமே இருந்துள்ளது. அதுவும் செம்மறி ஆட்டின் தோல், ஒட்டகத்து தோலினாலான ஒரு முரட்டு உடையை அணிந்திருந்தார்கள். அணிந்து கொள்ளவும் படுத்துக் கொள்ளவும் இரண்டு மிருகங்களின் தோலினாலான உடையை பயன்படுத்தி உலகிற்கு மிக எளிய வாழ்க்கையை அறிமுகம் செய்துவிட்டு சென்றுள்ளார்கள் அந்த உத்தம பத்தினி. இன்று ஒட்டகத் தோலினால் ஆன உடையை உடுத்தும் முஸ்லிம் பெண்கள் யாரும் உண்டா? செம்மறி ஆட்டுத் தோலினால் படுக்கை விரிப்பு வைத்திருக்கும் பெண்கள் தான் உண்டா? பஞ்சு மெத்தையில் படுக்காவிட்டால் தூக்கம் வருவதில்லை. இன்று விதவிதமான நவீன மெத்தைகள் புது புது டிசைன்களில் விற்பனைக்கு வந்துவிட்டது. கோரப்பாயில் படுக்கும் பெண்கள் இன்று குறைந்து வருகிறார்கள். அந்த பாயில் படுப்பதை கூட கேவலமாக நினைக்கும் பெண்கள் அதிகரித்து விட்டார்கள். விதவிதமான புடவைகள், பளபளப்பான பட்டுப் புடவைகள் விற்பனைக்கு வந்து கொண்டே இருக்கிறது. பெண்கள் வாங்கிக் கொண்டே இருக்கிறார்கள்.
போதும் என்ற மனம் கொண்ட பெண்கள் இன்று ஏறக்குறைய இல்லாமல் போய்விட்டார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நல்ல பெண்மணிகள் இருக்கலாம். ஆசை அதிகமாகி பேராசை பெண்களை பிடித்து கொண்டது. பேராசை பெண்கள் வீட்டுக்கு வீடு அதிகரித்து விட்டார்கள். துன்யாவின் பிரியம் அளவு கடந்து விட்டது. உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் அனுபவித்து தீர வேண்டும் என்ற பேராசை தலை விரித்தாடுகிறது. போதுமென்ற மனம் மருந்துக்கு கூட இல்லை. அல்லாஹ் தந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய பெண்களை பார்ப்பது அரிதாகிவிட்டது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்ற குணம் வளர்ந்தோங்கி வருகிறது. இதன் காரணமாக இன்றைய பெண்கள் சீரழிந்து வருகிறார்கள். எனது அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் இப்படிப்பட்ட பெண்கள் கூட்டத்தில் சேர்ந்து விடாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நியாமத்துகள் கொஞ்சமாக இருந்தாலும் அதை பொருந்திக் கொள்ளுங்கள். அதை தந்த அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள். இதைத்தான் தனது இறுதி மூச்சு வரை சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செய்து வந்தார்கள். நீங்களும் அவர்களைப் போலவே மாற வேண்டும். அவர்கள்தான் உங்களுக்கு கியாமத் நாள் வரை முன்மாதிரி. அவர்களின் முன்மாதிரியை பிடித்து கொண்டால்தான் உங்களுக்கு ஈருலகிலும் முழுமையான வெற்றி. இதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். மேலும் உலகில் அல்லாஹ் உங்களுக்கு தந்த குறைவான பொருட்களை, நியமத்துகளை நீங்கள் பொருந்திக் கொண்டால் நாளை மறுமையில் அல்லாஹ் நீங்கள் குறைவாக கொண்டு செல்லும் நல் அமல்களை பொருந்திக் கொள்வான். அல்லாஹ்வின் பொருத்தம் மட்டும் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் வேறென்ன வேண்டும் உங்களுக்கு? அன்பானவர்களே, எப்போதும் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களையே பாருங்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் உங்கள் மீது புரிந்துள்ள கருணைகளையும் உபகாரங்களையும் உங்களால் உணர்ந்து நன்றி செலுத்த முடியும். வாழ்க்கை என்றால் அது மறுமை வாழ்க்கைதான். ஆசைப்பட வேண்டுமென்றால் அது மறுமையின் ஆசைதான். அதற்காக இன்றே தயாராகுங்கள். சுவனத்தில் உத்தம பத்தினி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.